Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
அமைச்சர் செந்தில் பாலாஜி உடல்நலம் தேறி விரைவில் அமைச்சராகி மக்கள் பணியாற்ற வேண்டுமென வேண்டி கோவை அருள்மிகு தண்டுமாரியம்மன் திருக்கோவிலில் திமுகவினர் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு நடத்தினர். ஒன்றரை ஆண்டுகள் சிறைவாசத்திற்கு பிறகு அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் நேற்று ஜாமீன் வழங்கியது. இதையடுத்து அமைச்சர் செந்தில் பாலாஜியை வரவேற்கும் வகையில் தமிழகம் முழுவதும் திமுகவினர் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இந்த சூழலில் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் உடல்நிலை சீராக வேண்டும் என்றும் மீண்டும் அமைச்சராகி மக்களுக்கு நலத்திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் எனவும் வேண்டி கோவை அருள்மிகு தண்டுமாரியம்மன் திருக்கோவிலில் திமுக மாணவரணி முன்னாள் அமைப்பாளரும் தண்டுமாரியம்மன் திருக்கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினருமான மனோஜ் தலைமையில் அக்கட்சி நிர்வாகிகள் தினேஷ், பாலாஜி, விக்னேஷ் உட்பட திமுகவினர் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு நடத்தினர். திருக்கோவில் வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பக்தர்கள் பலரும் பங்கேற்றனர். ஏற்கனவே அமைச்சர் செந்தில் பாலாஜி விரைவில் விடுதலையாக வேண்டுமென தண்டுமாரியம்மனிடம் வேண்டுதல் வைத்திருந்ததாகவும் அந்த வேண்டுதல் தற்போது நிறைவேறி உள்ளதால் தங்கத்தேர் இழுத்து நேர்த்திக்கடன் செலுத்தியதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.